மலை அடிவாரத்தில் மயில் ஒன்றின் பெரிய சிலை வாகனம் மண்டபத்துடன் அமைந்துள்ளது. நாற்பது படிக்கட்டுகள் கடந்தவுடன் இடும்பன் சந்நிதி உள்ளது. அதன் மேல் பத்து படிகளை கடந்தவுடன் முருகன் சிவனுக்கு தனி சந்நிதிகள். வெளிப்பிரகாரத்தில் விநாயகர் மாதேஸ்வரர் சந்நிதிகள் தனித்தனியாக அமைந்துள்ளது. வெளிப்பிரகாரத்தில் வலம் வந்து மகா மண்டபம் அர்த்த மண்டபங்களை கடந்து அருள்மிகு பாலசுப்பிரமணியரை தரிசிக்க வேண்டும். மலையின் மேற்கு பகுதியில் திருக்குளம் உள்ளது. இதில் நீராடினால் பாவங்கள் நீங்கும், இன்பங்கள் பெருகும் என்று கூறப்படுகிறது. கருவூர் ஆனிலை பகவதீஸ்வரர் திருக்கோயிலின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள இத்தலம் ஐம்பத்தி நாலு படிகளுடன் கூடிய சிறு குன்றின் மேல் கிழக்கு முகமாக அமைந்துள்ளது. தேவேந்திரன் அஜ்ஞாதவாசம் செய்து கொண்டிருந்த போது தன் நித்திய பூஜைகளுக்காக புஷ்பவனம் ஒன்றை அமைத்ததாகவும், இந்த வனம் தண்ணீர் இல்லாமல் காயத் தொடங்கிய போது மீண்டும் தேவேந்திரன் ஈசனை நோக்கி தவம் இருந்தபோது தேவேந்திரேஸ்வரர் பிரசன்னமாகி புஷ்பவனத்திற்கு மழை வருவித்தார் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஸ்கந்த புராண காலத்தில் தேவேந்திரன் சூரபன்மாதி அசுரர்களுக்கு பயந்து அஜ்ஞாதவாசம் செய்தபோது தன் நித்திய ஆத்மார்த்த பூஜைகளுக்கு வேண்டி இந்த ஊரில் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபிதம் செய்தார். அதனால் இங்குள்ள சிவலிங்கத்திற்கு தேவேந்திரலிங்கம் என்றும் அம்மன் தேனாம்பிகை எனவும் அழைக்கப்படுகிறார்கள். பழம்பெருமை மிக்க புராண காலத்தில் சோழ பேரரசன் சிவபக்தி சிகாமணியாகிய முசுகுந்த சக்கரவர்த்தி கருவூரை தலைநகராக கொண்டு ஆண்டு வந்தார். அச்சமயத்தில் ஒரு கோமாதா புல்லை மேயும் போது அருவுருவமாகிய பிம்பத்தில் பால் சொரிந்து கொண்டு இருந்தது. அதை பார்த்த மாடு மேய்க்கும் சிறுவன் அந்த செய்தியை ராஜ மந்திரியிடம் சொல்ல அவர் முசுகுந்த சக்கரவர்த்தியிடம் தெரிவித்தார். அன்றே அச்சிறுவன் முருகப்பெருமான் ரூபத்தில் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்தார். முருகப்பெருமானின் தரிசனத்தால் பேரானந்தம் அடைந்த அரசன் ஸ்ரீ பாலமுருகனுக்காக இத்தலத்தை அமைத்தார் என்பதும் புராண வரலாறு. இங்கு செவ்வாய்க்கிழமைகள் கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரத்தன்று ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி மனமுருகி வழிபட்டால் திருமணத்தடை நீங்குகிறது, குழந்தை பாக்கியம் அமையும், பக்தர்களின் வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறுகிறது. ஏழு திகழ் புவன நொடியளவதனி இயல் பெற மயிலில் வருவோனே. இமையவர் பரவி அடி தொழ அவுணர் மடிவுற விடுவ தொருவேலா.
வழுதியர் தமிழில் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வ தழகோதார் முழுகிய புனலில் இனமணி தரள முருகிடு பவள மிக்கவாறே. முறை கொடு குறவர் மடமகள் சொரியும் முதுமலை அழக குருநாதா. பழகிய வினைகள் பொடிபட அருளி படிபவ இதய முருகோவே. பருவரை துணியும் ஒரு கணை தெரிவ பலமலையுடைய பெருமாளே. வழுதியர் தமிழில் ஒரு பொருள் அதனை வழிபட மொழியும் முருகேசா. மலரடி பணியும் மடமகள் பசலை மயல் கொடு தளர்வ அழகோதார் பலமலையுடைய பெருமாளே.